Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில் மிகப்பெரிய மாதா கோயில் தான் பார்க்க போகிறோம்.
ஸோ மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாதா கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த கோயில் தான் வந்திருக்கோம். ஸோ எனக்கு பின்னாடி இருக்குது அந்த கோயில் பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் அந்த மாதா கோயில். ஸோ இந்த கோயிலுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்ட்டு போய் பார்ப்போம். மக்களே பாருங்கள், கோயில் எப்படி இருக்கும். அப்பா சரியான ஆகிட்டு ஐயோ, ஃபுல்லாக ஒயிட்டில் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. மூணு வழி இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போகிற வழி.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது, ரொம்ப ஹைட்டாக இருந்தது இந்த சர்ச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இந்த சர்ச்சு பார்க்குறேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு தூணுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதாவோட படம், அவருடைய ஹிஸ்ட்ரி, அந்த மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டி வச்சுருந்தாங்க. நான் போன சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுட்டு, அதாவது என்ட்ரன்ஸ்லேருந்து முட்டி போட்டுட்டு நடந்து போயிட்டுருந்தாங்க. சர்ச்சோட ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா மாதாவோட உருவ சிலை லைனில் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த லைட்டிங்க்கு மலையெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா மெயின் மாதா சிலை இருக்குது. ஸோ இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் பார்க்கறதுனால ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது மக்களே. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது, சரியான மெயின்டெனன்ஸு. ஸோ இந்த போர்டெலாம் பார்த்தீங்கன்னா வசனம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு போர்டுலேயும் பார்த்தீங்கன்னா வசனம் எழுதியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் இன்னொரு லைட் போர்டும் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. மாதாவோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு இந்த லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தா மாதாவோட உருவ சிலை அல்லது ஹிஸ்ட்ரியில் வர ஒரு படம் கண்டிப்பாக வரைஞ்சிருந்தாங்க. அது எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் மெயினான என்ட்ரன்ஸு. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் மாதாவோட உருவ சிலை கண்ணாடி பாக்ஸ்குள்ளே இருக்குது.
சூப்பராக இருந்தது. நாங்கள் பார்க்குறதுக்கு அப்படியே தக்க தக்க தக்கன்னு மாதிரி கிளிட்டர் மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது மாதாவோட உருவ சிலை. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்தோம். சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாத்தையும் பார்த்தோம். இந்த சிலையோட அழகு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு ஃபஸ்ட் பார்க்கறதுனால எனக்கு பிரம்மாண்டமாக தான் தெரியுது. ஸோ உங்களுக்கு எப்படின்னு தெரியல, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சர்ச்சுக்குள்ளே வந்துட்டாலே ஒரு விதமான அமைதி வந்துடுது. ஸோ எல்லாருமே அமைதியாக ப்ரேயர் பண்ணுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இந்த குருவிங்க சவுண்டு, கிளிங்க கத்துற சவுண்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்குது. அப்படியே கேட்டுகிட்டே வாங்க.
வச்சுருக்காங்க. ரெண்டு மெழுகுவர்த்தி ஏறி இங்கேயும் பார்த்தா ஸோ மக்களே, ஆக்சுவலி வெளியே வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உள்ளே ப்ரேயர் பண்ணுறதுக்கு மெழுகுவர்த்தி வேணும். மெழுகுவர்த்தி இல்லை. ஸோ அப்படியே போயிட்டு ரெண்டு மெழுகுவர்த்தி வாங்கிக்கலாம். மாலிக்கண்ணாவும் வந்து பைக்கில் வந்திருக்காரு. ஸோ அவருக்கும் சேர்த்து வாங்கிக்கலாம். மெழுகுவர்த்தி ரெண்டு மெழுகுவர்த்தி ரெண்டு. ஸோ மக்களே, மெழுகுவர்த்தி வாங்கியாச்சு. ஸோ உள்ளே போயிட்டு அப்படியே கொளுத்திட்டு ஒரு சின்ன ப்ரேயர் போட்டு அப்படியே வரலாம்.
ஓ thank you.
உங்களுக்கு
வேணாம், நீங்கள் ஓகே.
ஸோ மக்களே, நானும் மாலிக்கண்ணாவும் தான்.
ஸோ மக்களே, நம்ம சர்ச்சை பார்த்தாச்சு. ஸோ அப்படியே கிளம்புவோம். கிளம்பி அண்ணா என்ன இங்கே காந்தி மண்டபத்தாண்ட விட்டுருங்க.
காந்தி மண்டபத்தோட ரூட்.
ஆமாம், ஏன்னா நான் அது ரெண்டுத்தையும் இன்னும் பார்க்கல. காந்தி மண்டபம், காமராஜர் நினைவு மண்டபம் ரெண்டுத்தையும் பார்க்கல. ஸோ அப்படி இறங்கிட்டிங்கன்னா நான் பார்த்துட்டு அப்படியே வந்துடுறேன். ஏன்னா போட்டில் போயிருந்தால் லேட் ஆகிருக்கும், போட்டு கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அப்போது நமக்கு டைம் இருக்குது, அது ரெண்டுத்தையும் பார்த்துடுவோம். ஸோ மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாதா கோயில். ஸோ எப்படி இருந்தது பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக ஒயிட்டில் கட்டியிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு கம்பம் இருக்குது. ஸோ அதான் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபேஸஸ் தான் கோயில். அவ்வளோதான். போகலாமா?
மெயின் ரோட்டில் ஏறி விட்டால் போயிடுவோம்லாங்க. காந்தி மண்டபம்.
அவ்வளோதான், அங்கே ஏறி விட்டுருங்க. யாரையும் யாருன்னா வராங்கன்னா அனுப்பிச்சி விடு.